வழக்கறிஞர், மேடை பேச்சாளர், எழுத்தாளர், சமூக சேவகர், ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவை தலைவர் என பன்முகங்களில் செயலாற்றுபவர். இவர் பொது உடைமை, தேசிய உணர்வு சிந்தனைகளால் இளம் பருவத்திலேயே ஈர்க்கப்பட்டு லட்சிய இளைஞராக வளர்க்கப்பட்டார். இவர் தேச விடுதலையும் தியாகச் சுடர்களும், வரலாற்று பாதையில், விடுதலை வேள்வியில் தமிழகம் முதலிய தேச உணர்வூட்டும் நூல்களை எழுதிய புகழுக்குரியவர். இந்திய கலாச்சார நட்புறவு கழகத்தின் சாதனையாளர் விருதும், சென்னை சங்கரதாஸ் சுவாமிகள் நினைவு மன்ற வழங்கிய நாடக நால்வர் விருதும், பாரதி இலக்கிய செல்வர் திருவாடுதுறை ஆதீனம் வழங்கிய பன்னூல் பரப்பும் பைந்தமிழ் செல்வர், சாதனை செம்மல் என பல பட்டங்களையும் பெற்றவர். கடந்த 18 ஆண்டுகளாக இவர் நடத்தி வரும் ஈரோடு புத்தக திருவிழா உலக தமிழர்களிடம் தனிப்பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஈரோட்டில் ரூபாய் 5 லட்சத்தில் மக்கள் சிந்தனை பேரவை சார்பில் புதிய நூலக கட்டிடம் கட்டி 6000 புதிய புத்தகங்களை வழங்கியுள்ளார். தமிழகத்தின் பல பகுதிகளிலும் மக்கள் சிந்தனை பேரவை வாசகர் வட்டம் தொடங்கி அவற்றை வழிநடத்தி வரும் இத்தகைய பெருந்தகையாளர் tamil சமூக சேவகர் திரு தா. ஸ்டாலின் குணசேகரன் அவர்களுக்கு பாவை தமிழ் சேவை செம்மல் விருது வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது.
திரு தா. ஸ்டாலின் குணசேகரன் அவர்களுக்கு tamil சேவை செம்மல் விருது வழங்கி சிறப்பு செய்திட திரு கோ. பாலச்சந்திரன் ஐயா அவர்களை அன்புடன் வேண்டுகிறோம். திரு ஐயா அவர்களை ஏற்புரை வழங்கிட அன்புடன் வேண்டுகிறோம்.
பாவை கல்வி குழுமத்தின் சார்பில் நடைபெறுகிற ஒரு அற்புதமான நிகழ்வு ஆன்றோர் முற்றம். சமீபத்தில் சர்வதேச புத்தக கண்காட்சி இரண்டாவது ஆண்டாக சென்னையில் நடைபெற்றது. அந்த புத்தக கண்காட்சிக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் நடைபெற்ற தமிழ்நாடு சென்னை சர்வதேச புத்தக கண்காட்சி 3 நாட்கள் மட்டும்தான் நடைபெற்றது. அந்த புத்தக கண்காட்சியில் புத்தகம் வணிகம் நடக்காது. ஈரோடு புத்தக திருவிழாவில், சென்னை புத்தக திருவிழாவில் அல்லது namakkal புத்தக திருவிழாவில் நீங்கள் போய் புத்தகம் வாங்குவது போல் சர்வதேச புத்தக கண்காட்சியிலே புத்தகம் வாங்க முடியாது. ஏனென்றால் பிராங்க்ஃபர்ட் என்று சொல்லக்கூடிய ஜெர்மன் நாட்டிலே இருக்கிற புத்தக கண்காட்சி தான் உலகத்தில் மிகப்பெரிய புத்தக கண்காட்சி. அதிலே போய் வாசகர்கள் புத்தகம் வாங்குவதற்கான புத்தக கண்காட்சி அல்ல. அது உலகம் பூராவிலும் அந்தந்த படைப்புகளை மொழிபெயர்ப்பதற்கான முறையிலே அமர்ந்து பேசுவார்கள்.
காப்புரிமை பற்றி பேசுவார்கள், அது பரிமாற்றம் செய்வார்கள். அதுதான் சர்வதேச புத்தக கண்காட்சி. அப்படி சென்னையிலே 2 ஆண்டுகளாக அது மாபெரும் முயற்சி நடைபெற்றது. சென்ற மாதம் நடைபெற்றிருக்கிற அந்த புத்தக திருவிழாவுக்கு 3வது நாள் அங்கு சென்று அந்த புத்தக திருவிழாவிலே பார்க்கிற போது நிறைவாக ஒன்று அறிவித்தார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மொத்தம் தமிழ்நாட்டில் மட்டும் tamil நூல்களாக இருந்த நூல்கள் அந்த கண்காட்சியின் இறுதியில் 500 நூல்கள் மாற்று மொழிகளில், வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய மொழிகளிலே tamil மொழி நூல்களை மொழிபெயர்ப்பதற்கான முறையிலே அவர்கள் ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். மொத்தம் 500 நூல்கள். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் கொணந்துங்கு சேர்ப்பீர் என்றானே பாரதி. பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் tamil மொழியில் பெயர்த்தல் வேண்டும் என்று சொன்னானே பாரதி. அந்த கனவெல்லாம் நனவாவதாக நான் உணர்ந்தேன். அது மட்டுமல்லாமல் உலகம் பூராவில் இருக்கிற பேரறிவு பெட்டகங்களாக இருக்கிற புத்தகங்களை எல்லாம் tamil மொழியில் மொழிபெயர்ப்பதற்கான முறையில் 250 புத்தகங்கள் உலக தழுவிய புத்தகங்கள் ஒப்பந்தமாகி இருக்கின்றன. உலக தழுவியிலும் இருக்கிற புகழ்மிக்க புத்தகங்கள், புக்கர் பரிசு பெற்ற புத்தகங்கள், நோபல் பரிசு பெற்ற புத்தகங்கள் எல்லாம் tamil மொழியில் வர இருக்கிறது. அதற்கான முறையிலே மொத்தம் 250 நூல்கள், மொத்தம் 750 நூல்கள் tamil மொழியிலே இருந்து மாற்று மொழிக்கு 500 நூல்கள், உலகம் பூராவிலும் இருக்கிற மாற்று மொழிகளிலே இருந்து tamil மொழிக்கு 250 நூல்கள் என்ற இப்ப இந்த விஷயத்தை பார்க்கிற போதுதான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். பாரதியின் கனவு நனவாவதை போல. சென்ற மாதம் எனக்கு 2 கடிதங்கள் வந்தன. நான் இப்போதுதான் அந்த கடிதங்களை பாதுகாத்து வைத்தேன். அந்த கட்டுரைகள் போன்ற 2 கடிதங்கள். ஒரு கடிதம் என்னவென்றால், ஒரு சிறுமி எழுதியிருக்கிறார். ஒரு சிறுமி எழுதிய கடிதம். நான் எனக்கு 5 வயதாக இருந்த போது என் தந்தையார் ஈரோடு புத்தக திருவிழா என்று ஒரு புத்தக திருவிழா நடைபெறுகிறது, அதற்கு போகிறோம் என்று சொன்னார்கள். என் தந்தையார் சொன்ன பிறகு நான் பரவசப்பட்டேன். என்ன திருவிழாவா? கோயில் திருவிழாவை தானே கேள்விப்பட்டிருக்கிறோம். 5 வயது அந்த சிறுமிக்கு. ஏதோ festival என்று சொன்ன பிறகு ஏதோ ஒரு சந்தோஷம் எனக்கு ஏற்பட்டது. அதற்கு பிறகு அங்கு அழைத்து சென்றார்கள். வஉசி பூங்காவில், ஈரோடு வஉசி பூங்காவில் அழைத்து சென்றார்கள். என் தந்தையார் அழைத்து சென்ற போது ஏதோ பட்டாசு கடையிலே போய் பட்டாசு வாங்குவது போன்ற ஒரு சந்தோஷம் எனக்கு சிறு சிறு புத்தகத்தை வாங்குவதிலே ஏற்பட்டது. அந்த ஒரு இன்ப கிளர்ச்சி அந்த 5 வயதில். அதற்கு பிறகு அடுத்த ஆண்டு புத்தக திருவிழா வந்த போது சென்றேன். அதற்கடுத்த ஆண்டு சென்றேன். 8 வயதில் முதல் முறையாக மறுபடியும் ஒரு முறை அந்த புத்தக திருவிழாவுக்கு சென்ற போது நான் வெறும் வாசகராக செல்லவில்லை, ஒரு படைப்பாளியாக சென்றேன். எப்படி என்றால், ஒரு புத்தகத்தை நான் எழுதிவிட்டேன். அதை ஒரு சில பிரதிகள் அச்சடித்து விட்டேன் என் தந்தையாரின் உதவியோடு. அந்த ஈரோடு புத்தக திருவிழாவுக்கு சென்று சில பதிப்பாளர்களை சந்தித்து என் தந்தையாரின் உதவியோடு இந்த புத்தகத்தை விற்பனைக்கு வைக்க முடியுமா என்று கேட்டேன். 8 வயது மாணவி எழுதிய புத்தகம், அருமையான புத்தகம்.
அந்த பிரதி 80 பிரதிகள் ஈரோடு புத்தக திருவிழாவில் விற்றன. ஊக்கம் பெற்றேன். அதற்கு பிறகு இப்போது எனக்கு 17 வயது ஆகிறது. 17 புத்தகங்களை எழுதி முடித்து விட்டேன். ஈரோடு புத்தக திருவிழா எனக்குள் அவ்வாறான ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தியது என்ற ஒரு கடிதம். நான் ஆச்சரியப்பட்டு அதை தொலைக்காட்சியிலே பேட்டி கொடுத்திருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டு தேடி பிடித்து தந்தையாரிடத்திலே தொலைபேசியிலே பேசி அந்த புத்தகத்தை வாங்க முடியுமா அல்லது பார்க்க முடியுமா என்று கேட்ட பிறகு அதை கொண்டு வந்து கொடுத்தார்கள். பார்த்தால் அற்புதமாக எழுதியிருக்கிறார். ஏதோ சிறுமிதானே என்று விட்டுவிட முடியாது, அற்புதமாக எழுதியிருந்தார். இன்னொரு கடிதம் வந்தது, அது போன்ற சிறு கட்டுரை. அவன் சொன்னான், என் தந்தையும் படிக்கவில்லை, தாயும் அதிகமாக படிக்கவில்லை, நான் ஒரே ஒருவன் தான். நான் சின்னஞ்சிறு, எனக்கு ஒரு வயதாக இருக்கிற போது என் தாயார் அந்த புத்தக திருவிழாவுக்கு அழைத்து சென்றார். ஆனால் 7-8 வருடம் ஆக வரைக்கும் எனக்கு என்னவென்றே தெரியாது. அதற்கு பிறகு புத்தக திருவிழாவிலே புத்தகங்கள் வாங்க தொடங்கினேன், வாசிக்க தொடங்கினேன், அறிவியல் புத்தகங்களாக வாங்கினேன். கடைசியில் என்ன ஆயிற்று? சாதாரண ஒரு பள்ளிக்கூடத்திலே படித்தவன், சாதாரண குடும்பத்திலே பிறந்தவன், அந்த கட்டுரையின் கடைசியிலே முடித்திருக்கிறான். இப்ப நான் கரக்பூரிலே IITயிலே நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று இப்ப பொறியாளராக சேர்வதற்கு கரக்பூர் IITயில் எனக்கு நுழைவுத் தேர்விலே வெற்றி பெற்று நான் சேர்ந்திருக்கிறேன். நான் இன்னொரு செய்தியை சொல்கிறேன், நான் கோச்சிங் கிளாஸுக்கே போகவில்லை. புத்தகங்களை வாசித்து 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 சொந்தமாகவே என் அறிவை விரிவு செய்து, என் பெற்றோர் ஒத்துழைப்பும் இல்லாமல், ஆசிரியருடைய கைடன்ஸ் என்ற பெரிதும் இல்லாமல், கோச்சிங் கிளாஸும் இல்லாமல், இந்தியாவின் தலை சிறந்த முதல் 5 IITக்கள் ஒன்றாக இருக்கிற கரக்பூரில எனக்கு இடம் கிடைத்திருக்கிறது, நான் சேர்ந்திருக்கிறேன். நான் ஈரோடு புத்தக திருவிழாவை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன் என்று அந்த இளைஞன் எழுதியிருக்கிறார். நான் இந்த நேரத்திலே அந்த மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு சொல்வது என்னவென்றால், கல்வி நிலையங்கள் வெறும் மதிப்பெண்களை மட்டும் பெற்றுத் தருகிற, அதற்காக மற்றும் கற்றுத் தருகிற நிலையங்களாக அல்லாமல் சமூக சிந்தனையாளர்களை, இந்த சமீபத்திலே வந்திருக்கிற ஒரு 6-7 திரைப்படங்கள் வந்து வன்முறை கலாச்சாரம் இந்த தமிழ்நாட்டில் வந்து விட்டதோ என்று அஞ்சத்தக்க அளவிலே திரைப்படங்கள் வந்தபோது ஆறுதலாக அற்புதமான ஒரு திரைப்படம் வந்ததே, அன்னபூரணி என்று. அந்த படத்தை நான் பார்த்தபோது பரவசமடைந்தேன். என யார் இயக்குனர் என்று எனக்கு தெரியாது. ஒரு படைப்பை மட்டும் பார்த்து அந்த படைப்பு நெகிழ்ச்சி ஊட்டும் என்று சொன்னால் அவர்தானே உண்மையான இயக்குநராக இருப்பார். கூடவே எதிர்காலத்தில் கவிஞர்களாக, சிந்தனையாளர்களாக, எழுத்தாளர்களாக, இயக்குநர்களாக, மிகச்சிறந்த அற்புதமான படைப்பாளிகளாக இந்த பாவை நிறுவனத்தில் இருந்து வெளிவரக்கூடிய மாணவ செல்வங்கள் உருவாவார்கள். கல்வியாளர்களாக, ஏன் அரசியல் விற்பனர்களாக, மாநிலத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய மகத்தான சிந்தனையாளர்களாக இந்த பாவை நிறுவனத்தில் இருந்து அவர்கள் உருவாக வேண்டும். அது சமூக சிந்தனையாக இருக்க வேண்டும், அனைத்து மக்களுக்குமான சிந்தனையாக இருக்க வேண்டும். சாதி, மதம், இனம் அனைத்தையும் கடந்த ஒரு அற்புதமான மனிதநேயத்தோடு கூடிய அந்த மானுட சிந்தனையாக இருக்க வேண்டும். அதற்கான அடித்தளமாக இந்த நிகழ்வுகள் திகழும் என்று நான் கருதி நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.